தமிழக அரசிற்கு எதிராக முகநூலில் பதிவிட்டதால் நெல்லிக்குப்பம் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வந்த பட்டதாரி ஆசிரியர் உமா மகேஸ்வரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக உமா மகேஸ்வரி பணிபுரிந்து வருகிறார். அவர் முகநூலில் தமிழக அரசுக்கு எதிராக பதிவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த பதிவில் பட்டதாரி ஆசிரியர் உமா மகேஸ்வரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பயில்பவர்கள் யார், இந்த சமூகத்தில் காலம் காலமாக கல்வி மறு மறுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகளே தான். அவர்கள் வாழ்வு மலர்ந்தாலே நீதானே செழிப்பான சமூகம் உருவாகும். அந்த வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களின் குழந்தைகள் முதல் தலைமுறையாக கல்வி பெறும் மக்களின் குழந்தைகள், பிற்படுத்தப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகள் அனைவரும் கல்வி பெறும் பொது கல்வி நிறுவனங்கள் வஞ்சிக்கப்படுகின்றனவே. இதை பற்றி எழுதாமல் பேசாமல் விவாதிக்காமல் இருக்கலாமே, அது நியாயமா? அரசியல் தலைவர்களுடன் தமிழக ஆளுமைகள், திரை கலைஞர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் படங்கள் எடுக்கும் பொழுது அவர்களை சந்திக்கும் போது சமூகத்தின் ஆணிவேரில் அதாவது கல்வியில் சீர்படுத்தி இருக்கிறது. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியத்துவம் தாருங்கள் என்று ஒரு நிமிடம் பேசுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்துதான் தமிழக கல்வி என்ற அந்த அழகிய மரத்தை காப்பாற்ற வேண்டும். இவ்வாறு அந்த பட்டதாரி ஆசிரியர் உமாமகேஸ்வரி முகநூல் மற்றும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இதையடுத்து தமிழக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக பட்டதாரி ஆசிரியர் உமா மகேஸ்வரி சஸ்பெண்ட் செய்து செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் உத்தரவிட்டுள்ளார்.